Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து நெய் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 15 நாளாக நெய் ஆடை எடுத்து வச்சுருந்தேன். அதை வச்சு நெய் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிக்சியில் போட்டு ஐஸ் க்யூப்லாம் போட்டு அடித்து பார்த்தேன். அந்த ஆடையை போட்ட வீடியோ வந்துட்டு எடுக்காமல் விட்டுட்டேன், சாரி. பார்த்தா அரிசி மாவு மாதிரி வந்துருச்சு. எனக்கு மனசே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அவ்வளோதான் சொதப்பிடுச்சு போல், வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டேன். அப்புறம் தெரிஞ்சவங்க ஒருத்தவங்களுக்கு கால் பண்ணி கேட்டேன். சுடுதண்ணி லைட்டாக ஊற்றி மிக்சியை வந்து ரிவர்ஸில் அடித்து பார்த்தா வரும் அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப நேரம் நானும் வந்து சுடுதண்ணி ஊற்றி ரிவர்ஸில் அடித்து பார்த்ததுக்கப்புறம் தான் வெண்ணெய் வந்து திரண்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு அதை நல்லா ரவுண்டு பிடிச்சி இந்த மாதிரி ஐஸ் வாட்டரில் வந்து வாஷ் பண்ணி நல்லா புழிஞ்சு எடுத்துட்டு அதுக்கப்புறம் கடாயில் போட்டு காய்ச்ச ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பெரிய கஷ்டம் என்ன அப்படின்னா, வீட்டில் இருக்கவங்களாம் திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்ப பேட் ஸ்மெல் வருது, நல்லாவே இல்லை, உனக்கு நெய்யெல்லாம் செய்ய தெரில, வராது, விட்டுரு அப்படின்னு சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு ஓரத்தில் வந்து ஒரு நம்பிக்கை இருந்துச்சு, எப்படியாவது கண்டிப்பாக நெய் செஞ்சிருவேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டே வந்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே ரொம்ப நேரம் ஆச்சு. ஆனால் இந்த நெய் எடுக்கிறது வந்து இவ்வளோ கஷ்டம் அப்படின்றது வந்து நான் இன்றைக்கி தான் தெரிஞ்சுக்கிட்டேன். எப்படியும் கொஞ்ச நேரம் கழித்து, அதுவும் இந்த முருங்கைத்தழை போட்டதுக்கப்புறம் தான் வந்து நெய் ஸ்மெல்லே வர ஆரம்பிச்சு, கலரும் வந்து நல்லா எல்லோவாக அப்படியே அழகாக வந்துருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்துட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து வடிகட்டி ஒரு கண்ணாடி பாட்டிலில் வந்து ஊற்றி வச்சுருந்தேன். அதை பார்க்கும்போது அப்படியே அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கடையில் வாங்குகிற நெய் கூட இவ்வளோ மணமாக இருக்காது. நல்லா தோசைக்கும் ஊற்றி சாப்பிட்டு பார்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. இதுலேருந்து என்ன தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னா, பொறுமையாக இருந்தால் கண்டிப்பாக எல்லாமே நடக்கும் அப்படின்றது. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்குறேன். பாய், thanks for வாட்சிங்.